chemist sweetened condensed milk எதுவுமே கிடையாது நீ சொன்ன நபர்களும் யாரும் இந்த இயக்கத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதாக இன்ற வரைக்கும் அந்த திட்டம் எதுவும் இல்லை ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கிறான் வண்டியில் இடிக்கிறான் நாலு பேர் உள்ள வந்து வெட்டுறான் திருநெல்வேலியில ஜாகிர் ஹுசேன் அவரு தொழுகை முடிச்சுட்டு சாலையில் நடந்துட்டு போறாரு வீட்டுக்கு வழி மறைச்சு வெட்டி கொள்றாங்க குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் ஒரு என் உயிர் இல்லாத அரசாங்கம் தான் திமுக அதாவது தமிழகத்தில் நான்கு திராவிட கழக சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்றத்துல கேட்கணும் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு வெளியிலே அங்கே போராட்டம் நடத்துறாங்க அங்க எங்க போய் காங்கிரஸ் எம்பியில போய் கலந்துக்கலையே மதுபான விற்பனையில் ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்ற நடைபெற்றதாக பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் செய்தியை வெளியிட்டு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் அது வழக்கு இருக்குது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஊழல் நடைபெறும் என்பது நிறுவனமாக இருக்குது எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கை ஒரு கண் துடைப்பு நாடகமாகத்தான் பார்க்கப்படுகிறது இன்னும் கிட்டத்தட்ட இந்த ஆட்சிக்கு ஒரு பத்து மாத காலம் தான் இருக்குது இந்த பத்து மாத காலத்தில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்ற முடியாத நிலை தான் ஏற்படும் ஏன்னா இந்த இதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு பிறகு ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு துவங்கும் என்பது இயலாத காரியம் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அத்தனை அறிவிப்புகளும் தேர்தலுக்காக வாக்குகளை பெறுவதற்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது

தொழிற்சாலைக்கு பயன்படுத்துகின்ற மின்கட்டண உயர்வு அதே போல சொத்து வரி உயர்வு அதில் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்வு கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்வு அதேபோல் குடி வரி உயர்வு பத்திரப்பதி அதனுடைய கைட்லைன் மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறாங்க இப்படி எல்லா வகையிலும் மாதி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க நாலாண்டு காலம் இந்த ஆட்சியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருப்பதெல்லாம் மறைப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அரங்கேற்றிக்கிட்டார் அப்படித்தான் பார்க்கப்படுது ஏன்னா இந்த டி தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்றத்தில் கேட்கணும் இதே திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலே அங்கே போராட்டம் நடத்துகிறாங்க அங்கே எங்கே போய் காங்கிரஸ் எம்பியெல்லாம் போய் கலந்துக்கலையே காங்கிரஸ் எம்பிக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற அந்த நாடாளுமன்ற நுழைவு வாயில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி சேர்ந்த நாடாளுமன்றம் கலந்து கொண்டிருந்தா ஓ இதில் உண்மையாலுமே இந்த தொகுதி மறுசீரமைப்புக்காக திரு ஸ்டாலின் எடுக்கிற முயற்சி பலனளிக்கும் நினைக்கலாம் ஆனால் நேற்றைய தினம் இந்த தொகுதி சீரமைப்புக்காக சென்னையிலே பல்வேறு கட்சியினுடைய முதலமைச்சர்கள் பல்வேறு மாநிலத்துடைய முதலமைச்சர்கள் வெளி கட்சியுடைய தலைவர்களும் அழைத்து பேசுவது இதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் லஞ்சல் ஊழல் அதிகரித்திருக்கிறது சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கிட்டிருக்கின்றது இவருடைய தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கின்றார் இதை மடைமாற்றுவதற்காக நேற்றைய தினம் நடந்த நிகழ்ச்சி பிரதிபலிக்குது புதுக்கோட்டையில் தண்ணி அடிக்கிற சூழல் இருக்கு எப்படி பாக்குறீங்க அதிமுக ஆட்சி அப்ப மது அதிகமா ஏதாவது இளம் விதவிகள் இருக்கு அப்படின்னு எல்லாம் கனிமொழி அவங்க எல்லாம் பேசியிருந்தாங்க பள்ளி வகிப்பறையிலே குறுக்கிற சூழல் இருக்கு இது எப்படி சட்டசபையில ஏதாவது எதிர்பார்க்கலாம் சட்டசபையில தான் எதை பேசலாம் காட்ட மாட்டேங்கிறாங்களே அங்கேயும் காட்ட மாட்டேங்கிறாங்க இங்க பேசலாம் நீங்க காட்ட மாட்டேங்கிறீங்க ரெண்டு பக்கம் காட்ட மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க லைவ்ல போகுது அதோட சரி அதுக்கடுத்து காட்டா தானே பரவாயில்ல மக்களுக்கு நீங்க வந்து பேட்டி கொடுங்கறீங்க நாங்க பேட்டி கொடுக்குறோம் இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் சொல்லலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தான் நாங்கள் சொல்கிறோம் தனிப்பட்ட முறையை முறையில் நாங்கள் யாரையும் குற்றம் சொல்லுவதில்லை இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அமுலாக்கத்துறை இன்றைக்கு மதுபான விற்பனையில் ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றதாக பத்திரிகைகளையும் ஊடகத்திலையும் செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க இன்றைய தினம் நீதிமன்றத்தில் அது வழக்கு இருக்குது ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஊழல் நடைபெறும் என்பது நிர்பணமாக இருக்குது நாங்கள் சொன்னதெல்லாம் இப்போ எழுச்சத்தில் இருக்குது அந்த கலால் துறை மட்டும் இல்லை அனைத்து துறைகளிலுமே தமிழகத்தில் ஊழல் தலைவிழித்து ஆடிக்கொண்டிருக்கிறது நீதிமன்றம் அங்கிருக்க வாதங்கள் அது அந்த வாதங்களில் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க அதில் போய் நம்ம உள்ளே போகக்கூடாது எதுக்காக ஒதுக்கி வச்சாங்க ஏன் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு நம்ம உள்ள நுழையிறது சரியல்ல ஆக அமலாக்கத்துறை என்னென்ன காரணத்திற்காக ஊழல் நடைபெற்றது என்று பட்டியலிட்டு ஊடகத்தின் முறையில் சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் நீதிமன்றத்தில் அது விசாரணையெல்லாம் தெரியும் யாருங்க நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க காது மூக்கு கண்ணு வச்சு ஏதாவது தினந்தோறும் அண்ணா திமுக பத்தி செய்தி வந்துகிட்டே இருக்கணும் அதுல மட்டும் சலைத்தரல்ல இந்த உடம்பும் பத்திரிக்கையும் யாருங்க நீங்களா எழுதிக்கிறீங்க நீங்களா ஒரு கற்பனை பண்றீங்க நீங்களா ஒரு கேள்வி கேட்கறீங்க வேங்க நூறு சதவீதம் அப்படி இல்லை திருப்பி திருப்பி நான் கூட சொல்லியாச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இயக்கம் நீங்க சொன்ன நபர்களும் யாரும் இந்த இயக்கத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதாக இன்றை வரைக்கும் அந்த திட்டம் எதுவும் இல்லை எதுவுமே கிடையாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கும் போது எதுக்கு அதெல்லாம் தேவை சபாவை அறிவிக்கல அதுக்குள்ளேயே இவி கேட்டாங்க அவ கேட்டானே இப்படியும் நீ அதான் சொல்கிறேன் நீங்களாக ஒரு கற்பனையை உருவாக்கி கொண்டு என்னிடத்தில் கேள்வி கேட்டு ஒரு பரபரப்பான செய்தி உங்கள் ஊடகத்தில் வரணும் அதுக்கு நான் தான் கிடச்சுனாப்பா சொல்லுவோம் ராஜோல்டா இப்படி பரபரப்பான செய்தி வரவொழு அது எதாவது இது தேவையா அதெல்லாம் வரும்போது நாங்கள் சொல்கிறோம் புரியுதுங்களா நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் தேர்ந்தெடுக்கின்ற அறிவிப்பு வருகின்ற பொழுது அதை பற்றி என்னென்னு நாங்கள் சொல்லுவோம்

கொள்கை என்பது வேறு கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது நிலையானது கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் எதிரிகளை வீழ்வர்த்து வீழ்த்துவதற்காக வியூகம் அமைத்து வாக்குகள் சிதறாமல் ஒன்றாக சேர்த்து அதிகமான வாக்குகளை பெற்று நிறுத்துகின்ற கூட்டணியில் இருக்கிற அனைத்து வேட்பாளர்கள் பிரதான கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் அதுதான் கூட்டணி அமைக்கிறோம் இவர்கள் போல் கூட்டணி கிடையாது திமுக நாங்கள் நிலையாக இருக்கணும் அப்படியே எதுக்கு ஒரு கட்சி இருப்பானே ஏழு கட்சி அதில் போய் ஒன்றா இருப்பானே ஒரே கட்சி ஆயிடலாமே திமுக ஒன்றா எழுந்திரலாமே மற்றல்ல எது கட்சி இருப்பானே மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைப்பதற்கு திமுக எப்பவும் சலக்குதல்ல அதே போல் ஒவ்வொரு கட்சியும் மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறாங்க ஆனால் திமுக கூட்டணியில் அங்க கட்சி திமுக தலைமையில் அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றுகின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனை எதுவுமே சொல்லுதில்லை எவ்வளோ பிரச்சனை இருக்குது சட்ட ஒழுங்கு எவ்வளவு அடியோடு சீர்கட்டு கிடக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொல்ல பாலி வெள்கொடுமை ஏதாவது பேசுறாங்களா விலைவாசி உயிரை பற்றி பேசுறாங்களா பல்வேறு தரப்புல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க அந்த போராட்டத்தை பற்றி கூட கம்யூனிஸ்ட் கட்சியை நினைக்க மாட்டேங்கிற அவரு புள்ளி ஓரத்தை யாரோ தவறாக கொடுத்துட்டாங்க நினைக்கிறேன் வெள்ளி ஒருத்த தவறாக கொடுத்துட்டாங்க ஏங்க இவ்வளோ குலம் நடக்குது உங்களுக்கே தெரியும் பத்திரிக்கை ஊடக நண்பர்களா நான் அதை வச்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன் ஏன் மூணு மாதத்தில் இவ்வளோ கொலை அப்படி நீங்களே போடுறீங்க பத்திரிகையில் தினமலை பத்திரிக்கை தினத்தந்தி பத்திரிக்கை எல்லாம் வருது மூணு மாதத்தில் இவ்வளோ கொலை நடந்ததுன்னு இப்போ எப்படி தங்க நிலவரம் என்ன வெள்ளி நிலவர அப்படி கொலை நிலவரம் என்னென்ன பத்திரிக்கையில் வர செய்தி ஊடகத்தில் வர செய்தி பார்த்தா நாங்கள் பேசுகிறேன் அப்படின்னா பத்திரிக்கை வர செய்தி ஊடகத்தில் வர செய்தி பொய்யான செய்தியா நாங்கள் வந்து அரசின் மீது வேண்டும் என்று குற்றம் சுமத்தவில்லை நடைபுன்ற சம்பவத்தை சுட்டி காட்டுறோம் இனி இப்படிப்பட்ட கொலைகள் நடைபெறாமல் தடுக்க வேணும் அதுதான் எங்களுடைய எண்ணம் குற்றம் சொல்வது கிடையாது இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் பாருங்கள் ஹைவேஸில் போயிட்டுக்கிறான் வண்டியில் இடிக்கிறான் நாலு பேர் உள்ள வந்து வெட்டுறான் உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தேன் எவ்வளோ கொடுமை அப்புறம் திருநெல்வேலியில் ஜாகிர் உஷேன்ட்டேன் அவரு தொழுகை முடிச்சுட்டு சாலையில் நடந்துகிட்டு போகிறார் வீட்டுக்கு வலி மறைத்து வெட்டி கொள்ளுறாங்க அதுக்கு ஒரு நாளைக்கு முந்தி அதுக்கு மூணு மாதத்துக்கு முந்தியே தன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று கருதி சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆணையாளர்கிட்ட புகார் கொடுத்துருக்காரு அங்கே இருக்கிற உதவி ஆணையாளர்கிட்ட கொடுத்துருக்காரு அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துருக்காரு எந்த விசாரணையும் இல்லை அவர் கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறாங்களோ ஒழிய அதுக்கு தீர்வுகணில் அவர் யார் சுட்டி காட்டுறோம் அந்த நபர்களை வழக்கு போட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கலை அடுத்த இறப்பதற்கு ஒரு நாளைக்கு மிந்தி கொலை கொலை நடைவதற்கு ஒரு நாளைக்கு மிந்தி அவர் ஆடியோவில் தெரிவிக்கிறார் என்னை எப்படியாவது கொள்வது உறுதியாகிவிட்டது இது முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு போறேன் அப்படின்னு ஒரு ஆடியோ வெளியிடுறார் அப்போவாவது உளவுத்துறையின் மூலமாக முதலமைச்சருக்கு தகவல் கொடுத்தோ இல்லை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ இந்த அவர் குறிப்பிட்ட அந்த நபர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த கொலையை தடுத்துருக்கலாம் ஒரு ஆடியோவில் என் உயிர் போயிரு சொல்றான் அதை துப்பில்லாத அரசாங்கம் தான் விடியா திமுக பாதுகாப்பு இருக்காது நீங்கள் கூடு போய் சேர்ந்தா முதல் எல்லாத்துக்கும் சொல்லாதீங்க எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கிடையாது இந்த ஆட்சியில் இன்னைக்கு உயிரோட இருக்கிறவா ரைட் நாளைக்கு இருக்கணுமா இல்லையான்னு தெரியாது அப்படிப்பட்ட ஆட்சிதான் தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்குது தெலுங்கானா அரசு எடுத்திருக்கு அதே மாதிரி பீகார் அரசு எடுத்திருக்கு ஆனா இன்னமும் மத்திய அரசு தான் எடுக்கணும்னு தமிழக அரசு வந்து அவங்க மேல சொல்லிட்டு இருக்காங்க என்னதான் காரணம் தமிழக அரசுக்கு உரிமை இருக்கா இல்லையா ஏங்க உரிமை இருக்காட்டி தான் நான் போட்டேன் நான் திமுக ஆட்சியில் போட்டோம்ல நடந்தது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை வந்து இந்த டேட் ஆறு மாதம் நான் கொடுத்துருந்தேன் அதுக்கு பிறகு ரினியூல் பண்ணணும் ரினியூல் பண்ண விட்டாங்க முடிஞ்சு போச்சு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பு இஷ்டம் இல்லை அதனால ஏதா காரணத்தை சொல்லி தள்ளி போட்டு திமுக ஆட்சியில் போடும் போது சட்ட செல்லும் போது ஏன் திமுக ஆட்சியில் செல்லாது செல்லுமா செல்லாதான் சொல்லுங்க நீ சொல்ல மாட்டேங்க அண்ணா திமுக ஆட்சியில் சட்டம் செல்லும்னா திமுக ஆட்சியில் அந்த சட்டம் செல்லாதா மனசு இல்ல மனசு இல்ல கொடுக்கற மனசு இல்ல இதை கொண்டு வருகின்ற திட்டம் ஒரு இடத்துல இல்ல அதுல ஆர்வம் காட்டல அதை கொண்டு வரக்கூடாது என்று நினைக்கிறார் என்று தான் நான் கருதுறேன் இதுல என்ன இருக்குது இதுல யாரையும் மறைக்க முடியாது யார் யாருக்கு எவ்வளவு இருக்குது அதைத்தானே பிரிச்சு கொடுக்குறாங்க இதுல யாருமே ஏமாத்த முடியாது இதுல யாருக்குமே பாதகம் கிடையாது சாதகமும் கிடையாது இது ஒன்றும் யாரையும் வந்து பழிவாங்குற எண்ணமோ யாரையும் உதாசீனப்படுத்துற எண்ணமோ இல்லை என்று நான் கருதுறேன் சார் அதெல்லாம் எங்களுக்கு எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் எது இடம்பெறணும் எது எது சாத்தியம் எது எது சாத்தியம் இல்லை என்பதை எல்லாம் உணர்ந்து தான் போடுவோம் இவங்க இல்லாட்ட வேணும் என்ன திட்டமிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சி கருவதற்காக கவர்ச்சிகரமான திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்தல் பல்ச்சி அடிப்பாங்க ஏன் இவளுக்கு தெரியாதா என்னுடைய ஆட்சியெல்லாம் போராட்டம் நடத்தும் போது போய் போய் பார்த்தாங்கள் எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தாங்க ஆகா தந்தமே அது எதுன்னு பேசி எல்லாம் உருகி போய் ஓட்டு போட்டாங்க இப்போ என்னாச்சு காஞ்சி போய் போராட்டம் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எது நல்லது இருக்கின்றோ என்பது தெரிந்தால் நிச்சயமாக நிறைவேற்றும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதே நேரத்தில் நிதி நிலைமையும் நாங்கள் பார்ப்போம் ஒரு அரசாங்கம் என்பது மக்களை காக்கின்ற அரசாங்கமாக இருக்க வேண்டும் அப்படித்தான் எங்களுடைய அரசாங்கம் இருந்தது அதனாலதான் மக்கள்கிட்ட இன்னைக்கு செல்வா குறையாம இருக்குது எந்த இடத்துலயும் எங்களுடைய ஆட்சியில இப்படி எல்லாம் பேசவே இல்லையே Milky Mist, Sweet and Contents to Milk குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை